நிறைய பேர் பர்த்டேக்கு வந்ததுனால எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். இன்னும் ஜெயந்தி அக்கா Gift வாங்கி கொடுத்துருக்காங்க. அது என்ன கிஃப்ட்னா கோல்டு வாங்கி கொடுத்துருக்காங்க பாப்பாக்கு.
கோல்டா?
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Srivani கிஃப்ட்டுங்க. இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து ரெண்டு வயசு செகண்ட் பர்த்டே பண்ணாங்க. அந்த செகண்ட் பர்த்டேல வந்த Gift தான் இதெல்லாம்.
ஆ, ஸ்ரீவாணி தான், அவள் தான்.
அவள்து தான் நான் ஸ்ரீவாணி. அங்க சொல்லுங்க,
நீ சொல்லு.
நானா யாருது நானா இது?
யாருதுமா இதெல்லாம்?
என் Gift, என் Gift சொல்லு.
அவள் தான்
என் Gift.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்ரீவாணி பாப்பாக்கு லட்டுக்கு வந்து செகண்ட் பர்த்டே பண்ணோம். அந்த செகண்ட் பர்த்டேக்கு பண்ண Gift தாங்க இதெல்லாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன Gift வந்திருக்கு, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸுங்க என்னென்ன ட்ரெஸ் வந்திருக்கு, பொம்மைங்க என்னென்ன பொம்மைங்க வந்திருக்குன்னு பாருங்க. பாருங்க எவ்வளோ பெரிய Gift. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயந்தி அக்கா கொடுத்த Gift. Srivani பாப்பா வந்து கொஞ்சம் ஆக்டிவாக நல்லா ஜாலியாக இருந்தா ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் நிறைய இருக்கு. என்னென்னா அவள் தான் ஸ்ரீ உந்து தான் உந்து தான். சரி, இது பிரிக்கலாமா? இது வந்து நம்ம ராவணன் சார் கொடுத்தது. அரக்கோணத்தில் டாக்டர் ராவணன் சார் இருக்காங்களா, அவங்க வந்து கொடுத்தது. பட் அவங்களால வந்து வர முடியல சாரால, அதனால அவங்க கொடுத்து அனுப்பிச்ச Gift. சரி, இது பிரிக்கலாமா? யார் கொடுத்தது இது? சார் கொடுத்தாங்க.
மாமா.
யார் கொடுத்தாங்க? அங்கிள் சொல்லுங்க.
ஆ.
ஆஹா, அங்க ஜுரம் வந்தா ஹாஸ்பிட்டலுக்கு போவாளா, அவங்க கொடுத்தாங்க. ஓபன் பண்ணலாமா?
ஆ. ம்.
ஏய் நானா நானா யார் கொடுத்தது அது?
ஏய்,
ஐயோ, ஒன்றும் பாப்பாக்கு பேச்சு இன்னும் வரலங்க.
நானா உனக்கு அப்பா பெரிய கொஞ்சம் பெரிய பொண்ணு ஆகிட்டு தானே கார் வாங்கி தரேன்ச்சு. ஆனா உனக்கு சாரு Gift car Gift கொடுத்துக்கிறாரு. அப்ப நம்ம சீக்கிரம் கார் வாங்கிடுவோம். ஆ ஓகேவா? ஓகே சொல்றாங்க.
ஓகே ஓகே.
ஆ இங்க போறா கார் நானா உனக்கு.
ஏ சூப்பர்.
இந்த இந்த இதை எடுத்துரு, இதை எடுத்துரு.
அது எடுத்து போட்டுருக்கலாம்.
நானா நானா உனக்கு காரா? ஐயோ
எவ்வளோ ஜாலி பாரு அந்த அம்மாவுக்கு. இரு நைனா. ஆ.
பா, ரிமோட் கார்ப்பா.
ஆமா நானா,
இரு இரு நைனா, இரு நைனா, அதுவே ஓட நைனா.
நானா ஐயோ ஐயோ நானா நம்ம வெளியே விடலாம், வெளியே விடலாமா?
இங்க வா, இங்க வா. இது என்னன்னு தெரியல இதெல்லாம். இங்க எடுத்துட்டு வா நானா, இங்க எடுத்துட்டு வா, இங்க எடுத்துட்டு வா. அப்படி பண்ணக்கூடாது, இங்க எடுத்துட்டு வா ஸ்ரீவாணி, இங்க எடுத்துட்டு வா.
இங்கே எடுத்துட்டு வா, இங்கே எடுத்துட்டு அங்கே அம்மா கிட்ட எடுத்துட்டு போ. ஆ ஃபஸ்ட்டே காருங்க.
இதுல பேட்டரி போட்டுருக்கா.
ஏ ட்ரா வா, நான் அப்பா ஓட்டுறேன் வா. ஸ்ரீவாணிமா அது பிக்க கூடாது நானா. இங்கே வா, இங்கே வா, எத்தனை வா.
கார் வந்ததுங்க. கார் வந்து ரொம்ப சந்தோஷம் ஸ்ரீவாணிக்கு வந்து. இப்போதைக்கு பார்த்தா இந்த கார் நம்ம வாங்கியிருக்கோம். ஆனா இன்னும் வந்து நம்ம கார் வாங்கணும்னு ஆசை எங்களுக்கு. அது ரொம்ப நாள் ஆசை. கண்டிப்பா அதையும் வாங்கிடலாம் நம்ம. அப்புறம் இது பாத்தீங்கன்னா பொம்மை வந்திருக்குங்க. தீபக், ஆஹ் தீபக் கொடுத்த Gift.
Deepak கொடுத்த
Deepak கொடுத்தானா?
ஏய், அவங்க அம்மா பாப்பாங்க இவங்க வீடியோ. ஸ்ரீவாணி பாப்பா, பொம்மைப்பா அழகா இருக்குப்பா. யாருக்கு இது கொடுத்தா? இது தீபக் கொடுத்தான். யார் கொடுத்தா? ஆ, தீபக் கொடுத்தானா?
தீபக்கு.
அவங்க அம்மா வீடியோல பார்க்க
நானா
ஐயோ ஐயோ, இடுப்பு மேல உட்கார வச்சு நான் நைனா.
போறாங்க.
நானா உனக்கு சந்தோஷமா?
ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும், நீ விளாடு.
ஆ அங்கேயே வை, அங்கேயே வை, பொம்மை வச்சிரு.
இங்கே வை, இங்கே வை, இங்கே இங்கே.
ஆ பொம்மை வச்சிரு.
ஆ, இப்போ இன்னொன்று பிரி போ.
ஆ பொம்மை வச்சிரு.
ம். அப்புறம் இந்த Gift என்னன்னா, இந்த Gift வந்து அவங்க ஆயா கொடுத்தாங்க.
ஆ ஆமாம்,
அவங்க ஆயானா வந்து அப்பாவோட தங்கச்சி இந்த பொம்மை கொடுத்தாங்க.
எங்கள் அத்தைங்க.
ஆ.
ஆ, இது யாரும்மா குத்துது?
ஆ, எல்லாத்தையும் ஆயா கொடுக்குறா. ஆயா ஆயா கொடுத்தாங்க.
ஆயா, அம்மம்மா ஆயா.
இங்க
ஆ சரி.
ஆ, இது பிரிக்கிட்டாப்பா?
ம்.
ஐயோ, அவளே சொல்றா. ம், இது பிரிக்கட்டுமா? இது வந்து நம்ம காஞ்சிபுரத்துல இருந்து ஒருத்தவங்க வீடியோ பாக்குறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட சாம்பிராணி வீட்டுக்கே வந்து வாங்கிட்டு போவாங்க. அவங்க வந்து வந்தாங்க. அவங்க பேர் என்னப்பா?
அவங்க பேர் வந்து முனியாண்டி.
ஆ, முனியாண்டி. அந்த அண்ணன் பேர் முனியாண்டி. அவங்க பாப்பா வந்தாங்க பர்த்டேக்கு. அவங்க தான் கொடுத்தாங்க.
அவங்க பாப்பா பேர் ஞாபகம் இல்லை.
ஆ, பாப்பா பேர் சொன்னாங்க, ஞாபகம் இல்லை. அங்கேயே பிரிக்கிறேன் நாங்க. இல்லைம்மா வேணாம், நாங்க இதுக்குன்னு ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு சொன்னோம். அதனால அவங்க தான் கொடுத்தாங்க. முனியாண்டி அண்ணா அவங்க அம்மா பொண்ணு கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப லைக் பண்ணி பார்ப்பாங்களா ஸ்ரீவாணி பாப்பா வீடியோவை. அதனால அவங்களுக்குன்னு
ஐயோ ஐயோ, எவ்வளோ ஜாலியாக இருக்கிறாங்க போகிற அந்த அம்மா.
ஐயய்யா,
என்ன டான்ஸ் தெரியலையே. அடடா.
அங்கே நில்லு, அங்கே நில்லு, அங்கே நில்லு. என்ன கிஃப்ட்டுன்னு பார்க்கலாம். அங்கே நில்லு.
ம்.
ஸ்ரீவாணி உனக்கு ரொம்ப பிடிக்கும் அக்கா, உங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும்னு அந்த பாப்பா சொன்னா என்கிட்ட. ஐயோ
என்னடி அப்படி சிரிக்கிற?
ஏ சூப்பர்ப்பா.
காட்டு. பா, செகண்ட் பர்த்டே ஸ்ரீவாணி, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இப்படி வா, இப்படி வந்துரு. நானா இப்படி வந்துரு. இங்க காட்டு, அங்க எடுத்துட்டு போய் காட்டு. இப்படி வா. ஆ காட்டு, அங்க எடுத்துட்டு போய் காட்டு, அங்க எடுத்துட்டு போய் காட்டு.
எங்க காட்டிக்கிட்ட வா. அங்கே நில்லு, அங்கே நில்லு.
ஆ, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த Gift. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆ, ரொம்ப தேங்க்ஸ்டா, இந்த மாதிரி Gift கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆ, அக்காக்கு thank you சொல்லாங்க. அக்காக்கு thank you.
நானா thank you சொல்லு.
ஆ, தாத்தாட்ட தாத்தா.
அக்கா சொல்லு, அக்கா சொல்லு, அக்கா thank you, thank you.
அக் அக்கா thank you, thank you, thank you. அதுலேயே பேர் இருக்கு பாரு, அங்கே பாரு, முனியாண்டின்னு இருக்குன்னு நினைக்கிறேன்.
Thank you Ramya. ரொம்ப சின்ன பொண்ணா இருந்தா கூட இவ்வளோ பெரிய Gift Srivani பாப்பா நீ கொடுத்துக்கிற, ரொம்ப சந்தோஷம். ஆ, ரம்யாவுக்கும் thank you, Madhavan தம்பிக்கும் thank you. இந்த Gift ஏன்னா இங்க போட்டுக்கிறாங்க அன்புடன் மூ தான் போட்டுக்கிறாங்க.
அண்ணன் முனியாண்டி அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி.
ஏன்னா அவங்க இனிஷியல்ல முனியாண்டி அண்ணன்ல எந்தெந்த போட்டோவோ எடுத்து நம்மளுடைய சரி, இது டீசெண்டா இது பொங்கலுக்கு எடுத்ததுப்பா. இது இது பொங்கலுக்கு எடுத்தது.
ஆமாம்.
இதுக்கு அதுக்கப்புறம் ஜாத்திரைக்கு போ இது பண்றப்ப எடுத்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம நான் வந்து கடைக்கு அங்கெல்லாம் போறேன் பாத்தீங்களா, அதோட ரெண்டு போட்டோ எடுத்து இது ஸ்ரீவாணி பாப்பா, அது சும்மா சிம்பிளா எடுத்த போட்டோ இது. இதெல்லாம் வந்து அழகா நல்லா டெக்கரேஷன் பண்ணி சூப்பரா இருக்கு. தேங்க்யூமா, thank you. அதோட அந்த வருஷமும் போட்டு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஸ்ரீவாணி, செகண்ட் பர்த்டே.
செகண்ட் பர்த்டே.
சூப்பரா இருக்கு. இத வந்து பர்த்டேல பிரிச்சு காமிக்கிறதோட இங்க பிரிச்சு காமிக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, சந்தோஷம் அது.
எங்கப்பா வைக்கலாம் இத?
ஆ ஐயோ அம்மா கிட்டே குத்துரு பக்கத்தில்.
ஆஹா, எங்க வைக்கலாம் சூஸ் பண்ணு.
ஆ வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம் இங்க எங்கனா. ம். ஆ உண்டா?
அவள் தான் பத்திரமா எடுத்து வைன்றா.
அவ பேசினுக்கிட்டாடா.
அவ பேசல. அவ அவ என்ன தெரியுமா சொல்றா, மாமா நானும் கூட இருக்கிறேன்னா உந்து தானே நான் நான் செல்லம் தானே அப்படின்றாப்பா அவ. என்ன நானா? ஆ சரி நானா, சரி சரி எடுக்கலாமா?
நானும் பேசுறேன்றாடாவா. ஆ
இது யார் வாங்கி கொடுத்தது? அத்தை, ஜெயந்தி அத்தை.
அத்தை.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது யாரு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஜெயந்தி அக்கா வரலையா, ஜெயந்தி அக்கா வரலையான்னு கமெண்ட்ஸ்லேயே கேட்டிருந்தீங்க. ஜெயந்தி அக்கா பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டுங்க நிறைய கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நான் இந்த gift open பண்றேன். சரிம்மா வாமா, இங்க வாமா.
போ போ அங்க பாரு.
நானா ட்ரெஸ்ஸு நானா.
சூப்பரு,
ஆ உனக்கு தான் உனக்கு தான் உனக்கு தான். இந்த பனியன் இந்த ஸ்கர்ட்டோட எடுத்து கொடுத்துருக்காங்க. இதோப்பா இந்த ஸ்கர்ட்டோட இருக்கு இந்த பனியன்.
நல்லா இருக்கு.
ம் இது ஒரு செட்டுப்பா.
ஆ ஓகே சூப்பரு.
இது ஒரு இது ஒரு செட்டு எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஜாலியா அந்த அம்மாக்கு.
பட்டு புடவை மாடலு.
சிவா, நீங்கள் அந்த பட்டு போட மாடலு ரொம்ப பிடிச்சிருக்கு, எல்லாருமே அதை லைக் பண்ணுறாங்க.
ஆமா
இதோப்பா.
ஆ அந்த சாரீ வருங்க,
ம் நல்லா இருக்குல்ல நானா?
சூப்பராக இருக்கு. ஸ்ரேணி ஓகேவா உனக்கு? ஆ
இது வந்து இடுப்புல காட்டுறது ஒட்டியான மாதிரி. ஆனா இதுல என்ன ஒரு டிஃப்ரெண்ட்னு பாத்தீங்கன்னா இது பத்து வயசு கூட போடலாம் பழகுதுப்பா.
ஆ
ஆமா, பெரிய பாவாடை.
வா.
இப்போ அது நம்ம டக் பிடிக்கணும்.
ம் இது வந்து மேல புடவை.
இப்ப தைக்கணுமா இது?
ஆஹா தைக்க தேவையில்ல, அவ்வளவுதான். அந்த பாவாடை சட்டை போட்டு அப்படியே போட்டுக்கணும்.
ஓஹோ, சும்மாடி மேலே ஓணி போடுற மாதிரி.
ஆமா புடவை மாடல் இதோ இங்க பாருங்க, புடவை கட்டுற மாதிரி மாடல் இதோ.
ஆ
அப்படி இல்லை நான் இங்க காட்டு, இப்படி போட்டுக்கணும்.
நிக்கல பாப்பா.
இதுல இன்னொரு கவரா இருக்கு நானா.
என்ன கவர் லலிதா?
அதான் பாக்குறேன், இது இப்பதானே எடுத்துட்டு இருக்கேன். பாக்ஸ்
குடு.
இருங்க,
ஐயோ ஐயா, ரொம்ப கொண்டாட்டது.
எல்லாத்தையுமே பிரிச்சிடணும். எல்லாத்தையுமே ஆ எல்லாத்தையும் பிரிச்சிடணும்.
ஆ
ஐயோ நானா இதெல்லாம் பிரிச்சிடுவான் நானா, எடுத்து வச்சுட்டா நானா.
காமிச்சிரு என்ன இருக்குன்ட்டு.
இங்க பாரு நானா, செட்டெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க.
செட்டு அப்படி செட்டு அப்படியே இருக்கு.
இங்க பாரு நானா.
பாவாடை சட்டை எடுத்து கொடுத்துருக்காங்கல்ல அக்கா, அதுக்கு தகுந்த மாதிரி.
ஆ இது வந்து பாவாடை சட்டைக்கு. அது மட்டும் இல்ல, அந்த பாவாடை சட்டைக்கும் மேட்சிங்கா இதுவும் எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஏ டைமண்டு போடுறா.
இதோ கலரு கலர்லயே இது இங்க பாருங்க, தெரியுதா?
ஆ
இந்த கலர்லயே எடுத்து கொடுத்துருக்காங்க. இது ஒண்ணு. அப்புறம் இதுவும் கொடுத்துருக்காங்க. இது ஸ்ரீவாணி பார்த்தா பிச்சு போட்டுருவாப்பா. இது நெத்தி சுட்டி.
ஜாஸ்தி போ.
அதுக்கப்புறம் கிளிப்புங்க ரெண்டு ரெண்டு கிளிப்பு கோன் வாங்கி கொடுத்துருக்காங்க.
எல்லாமே அதுக்கு அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா லலிதா எல்லாமே.
எல்லாமே இதுக்கு. ஆ அக்கா வாங்கி கொடுத்தது இன்னும் இருக்கு, காட்டணும். அதுக்கப்புறம் வந்து ஆ ஆ இதோ பிரிக்கலாம், இது பிரிக்கணுமா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ரூபன் அண்ணன் எடுத்து கொடுத்தது. இது ட்ரெஸ்ஸு மட்டும் இல்லை, அவளுக்கு வந்து காசும் கொடுத்துருக்காங்க. அவ உண்டியில போட சொல்லி காசும் கொடுத்தாங்க. அப்புறம் நிறைய பேர் நம்ம அரக்கோணத்துல இருந்து எல்லாம் அக்கா வந்தாங்க. அவங்க வந்து நிறைய பேர் ட்ரெஸ் எடுத்துட்டு வருவாங்க லலிதா, அதனால வந்து நான் ட்ரெஸ் எடுத்துட்டு வரல, நான் வந்து காசு கொடுத்துறேன், நீ அதுல பாப்பாக்கு எதனா வாங்கிக்கோ அப்படின்னாங்க. அதனால அந்த காசையும் வந்து நம்ம பாப்பா உண்டியல்ல தான் போட்டிருக்கோம். அப்புறம் ரூபன் அண்ணா வந்து பாப்பாக்கு ட்ரெஸ் எடுத்திருக்காங்க. ரூபன் அண்ணனா ஸ்ரீவனி அவங்க மாமா.
நீங்க நிறைய வீடியோல பார்த்துருப்பீங்க.
எப்பயுமே இந்த கலர் தான் ரொம்ப சூப்பரா இருக்குது. ஆனா கொஞ்சம் ஃபுல்லா சா சாஃப்டா தான் இருக்கு இந்த ட்ரெஸ், சூப்பராகவும் இருக்கு. அவளுக்கு ரொம்ப அழகா இருக்கு. காட்டுமா எப்படி இருக்குன்னு பாருமா.
எங்க இங்க பாருங்க.
பாருங்க, அங்க பாருங்க, அப்பா பாருங்க.
ஏய்
ஏஞ்சல் வந்துட்டாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, ரவுண்ட் ரவுண்ட் அடிக்கிறாளாம் ஏஞ்சல்னோடனே ரவுண்டு.
அப்புறம் ரூபன் அண்ணன் கூட வந்த தம்பிங்க கூட சரி, அவங்களும் வந்து நிறைய பேர் காசு கொடுத்தாங்க பாப்பாக்கு. அதெல்லாம் வந்து அவ உண்டியல்லே போட்டோம். இது நம்ம ரூபன் அண்ணன் வாங்கி கொடுத்த ட்ரெஸ். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசின ஆளு நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா மரியம்மா. மரியம்மானா அவங்களும் நிறைய ட்ரெஸ்ஸுங்க வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அவங்க எடுத்து கொடுத்த சரி நானா சரி நானா இது வந்து அவங்க எடுத்து இது வந்து பாப்பாக்கு குளிருக்கு வந்து எடுத்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. பாப்பா போடலன்னா அவங்க பிள்ளைக்கு போடணும், அவங்க மாமாக்கு போ மாமாவுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க.
அவங்க வந்து அம்மான்னு தாங்க கூப்பிடுறாங்க. நானு
சரி, என்னென்ன ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்கன்னு பாரு. ஐயோ எப்படி மூடிக்கிறா பாரு பாப்பா. ஐயோ
நானா அது அப்படி போடக்கூடாது நானா.
என்ன நான் எத்தவனா கவர் ஒண்ணு வருது தெரியலையே.
என்னது?
ஆஹ் ஃபர்ஸ்ட் வந்து அவங்க கிறிஸ்மஸ் தான் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. கிளிப்புங்கெல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. நான் இது பார்த்தா பிச்சிடுவானா.
சரி காமிச்சிட்டாங்க வச்சிரு.
இப்ப எல்லாம் பொம்மை கிளிப் பாப்பா, சாஃப்டா இருக்கு. பிரிக்கூடாது நானா அதெல்லாம். ஓ அம்மா நானா எனக்கு பேஸ் லைட் மாதிரி எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஆ உனக்கு கையில் கட்டுறதுக்கா?
எனக்கு லேடிஸ்க்கா கையில கட்டுறதுக்கு.
ஆ
எனக்கு தான் கம்பளம் எடுத்து கொடுத்துருக்காங்க.
கம்பல் உனக்கு.
ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி கம்பல்லாம் போட்டு. இது கழுத்துல போட்டு. இதுவும் எனக்கு தான்.
யாருக்கு? உனக்கா?
ஆஹ் எனக்கு தான் எடுத்து கொடுத்துருக்காங்க.
பாருங்க, சூப்பராக இருக்கு லலிதா.
ம் நல்லா இருக்குல்ல, Heart model.
அதான் கொஞ்சம் கிராண்டாக சுடிதார் எதனா போட்டால் அது போட்டுக்கலாம்.
ஆஹ் அந்த மாதிரி போடுறப்ப போடுறதுக்கு என்ன
ஏய் எங்கே பாரு இடுப்பில் கையை.
ஆ அது இது வந்து என்ன தெரியல.
ஷர்ட்டு நினைக்கிறேன் எனக்கு லலிதா.
ஓ பா கோவா ஷர்ட்டு,
கோவா ஷர்ட்டு. ஏய் ஏய் ஆ இங்கே பாரு, நான் அப்பா கோவா ஷர்ட்டு பாருண்ணா.
Goa shirt,
ஏய்
Goa shirt எடுத்து கொடுத்துருக்காங்க. ம் கவுனுப்பா ஸ்ரீவாணி பாப்பாக்கு மாடலா இருக்கு.
ஸ்ரீவாணிக்கு சின்னதாக இருக்க மாதிரி இருக்கு, கரெக்டாக இருக்குமா? ஓ மாடலு model one side model.
சரி போட்டு பார்க்கலாம். மாடல் இல்ல, side one side model. ம்
ஏ Goa Goa dress.
இது என்னதுப்பா?
I love Goa.
I love கோவாவா?
ஆமாம்.
அப்படி போட்டுக்குதா?
ஆ
I love Goa. அங்க காட்டணும் அப்பாண்ட. இது நல்லா இருக்குப்பா, இந்த ஷர்ட் நல்லா இருக்கு.
நான் இது வரைக்கும் அந்த ஷர்ட்டெல்லாம் போட்டதே இல்லை லலிதா.
சரி போட்டா போச்சு இப்போ உனக்கு.
நெ நெக்ஸ்ட்டு போட்டுக்கிறேன், அதை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இது மட்டும் இல்லை, இன்னும் ட்ரெஸ்ஸும் எடுத்து கொடுத்துருக்காங்க அவங்க. உங்களுக்கு வேஷ்டி சட்டைப்பா.
எனக்கா?
ஆமா,
எனக்கு வேஷ்டி ஷர்ட்டுங்க, ப்ளூ கலருங்க.
இது எனக்கு சாரி. எனக்கும் மாமாக்கும் மேட்சிங்கா எடுத்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா?
ஆ
ஆ உனக்குதான் உனக்குதான் வைக்கலாம், இங்க வைக்கலாம் கொடு.
பாப்பாவுக்கு தானே பர்த்டே. மரியாம்மா ஃபஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்ததுனால ஃபேமிலியாக எல்லாருக்குமே ட்ரெஸ்ஸுங்க.
ஆ எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
அது யாருக்கு? அப்பா அம்மாவுக்கு கூட ட்ரெஸ்ஸா?
ஆமா, அப்பா அம்மா கூட எடுத்துட்டு வந்திருக்காங்க. இருங்க எடுக்கிறேன். ஓ, அவங்களுக்கும் மேட்சிங்கா
ஏய் ஏ சூப்பர்ப்பா, கலர் செம்மையாக இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ம்
புடவையும் சாஃப்டா இருக்கு. இதான் பிரிக்கக்கூடாது. அந்த கவர்ல அப்படிக்கா தள்ளி விடு.
அந்த கவர்லாம் அப்படி தள்ளி விட்டானா?
அப்புறம் கோவால இருந்து இங்க ஒரு ட்ரெஸ் வாங்கி வந்திருக்காங்க நானா. இதோ ஸ்விம்மிங் ட்ரெஸ்.
ஸ்விம்மிங் ட்ரெஸ்ஸா?
அது அந்த ஸ்கர்ட்டு பாவாடை எங்கேயும் எடுத்து ஒல்லிய வச்சிருக்கா.
ஸ்ரீவாணிக்கு
அப்புறமா எடுத்து காமிக்கலாம், அது போட்டே காமிக்கலாம்.
ஸ்விம்மிங் ட்ரெஸ் எடுத்து வாங்கிட்டு வந்திருக்காங்க அம்மா, மரியம்மா.
உம் இது வந்து பாத்தீங்கன்னா எடுக்கும் போதே சொல்லிடுறேன் நான். வந்து ஸ்ரீவாணி அவங்க ஆயா எடுத்து கொடுத்தது, எங்க சின்ன மாமியார் அவங்க எடுத்து கொடுத்தது. இது கலர் நல்லா இருக்குல்லப்பா.
ஆ ஓகே, சூப்பராக இருக்கு. எங்கள் சித்திங்க,
பாவாடை சட்டை.
பத்மா சித்தி.
ம் எல்லாம் வந்து பெருசாதான் ஒரு அஞ்சு வயசுல அந்த மாதிரி போடுற மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கு லலிதா.
ம் எங்க சின்ன மாமியார் எடுத்து கொடுத்தது இது. எங்க சின்ன மாமியார் எங்க சின்ன மாமனார் அவங்க எடுத்து கொடுத்தது.
நல்லா இருக்கா ட்ரெஸ்ஸு?
இந்த நல்லா இருக்கா ட்ரெஸ்ஸு? நல்லா இருக்கா?
ஐயோ என்னென்னவோ சொல்லுங்கிறாள். கலர் சூப்பராக இருக்கு.
கலர் நல்லா இருக்கு, பாப்பாக்கு ஏத்த மாதிரி இருக்கு கலரு.
ம்
அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸும் இது வந்து பாத்தீங்கன்னா என் தங்கச்சி எடுத்து கொடுத்து, என் தங்கச்சின்னா வந்து அஸ்வினி. அஸ்வினி அவங்க.
அந்த வீடியோவில் நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ஆமா, எனக்கு தலைவாரி இருப்பா,
லலிதாவுக்கு வந்து தலைவாரி இருக்கும் லட்சுமி. அந்த
அவ எடுத்து கொடுத்தது. கலரும் நல்லா இருக்கு. இதெல்லாம் நம்மளுக்கு பிடிச்ச கலர் தான்.
ஆ
இந்த ரெக்ஸோனா கலருன்றது வந்து எல்லாம் நம்மளுக்கு பிடிச்ச கலர். எங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச கலர் இது. சித்தி சொல்லுங்க. ஆஹ் சித்தி எடுத்து கொடுத்தாலாம். எந்த சித்தி? அஸ்வினி. ஆஹ் ஐயோ சித்தி எடுத்து கொடுத்தாலாம். ஒண்ணு யார்?
ஐயையோ!
இங்கே வச்சுக்கிட்டாமா? ம் சரி. அப்புறம் வந்து நம்ம ஜெயந்தி அக்கா எடுத்து கொடுத்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்க ஸ்ரீவாணி பாப்பாக்கு. அதுவும் வந்து ரொம்ப, அதாவது அந்த வளையலை தவிர மற்ற செட் எல்லாமே எடுத்து கொடுத்துருக்காங்க. ஏன் வளையல எடுத்து கொடுக்கலன்னா அவ வளையலே போட்டுக்க மாட்டா, போட்டா கூட எடுத்து எடுத்து பிச்சு போட்டுறா. அதனால அவளுக்குன்னு ஒரு மெச்சூர் வந்தோடனே அவ வளையல் வாங்கி கொடுக்கலான்ட்டு அவங்க எடு இந்த ஒண்டி தான் எடுத்து கொடுத்தாங்க. நிறைய பேர் பர்த்டேக்கு வந்ததுனால எல்லாருமே ரொம்ப சந்தோஷம். இன்னும் ஜெயந்தி அக்கா Gift வாங்கி கொடுத்துருக்காங்க. அது என்ன கிஃப்ட்னா கோல்டு வாங்கி கொடுத்துருக்காங்க பாப்பாக்கு.
கோல்டுல கம்பலுங்க.
கோல்டுல கம்பல். ஏன்னா பாப்பாக்கு காது குத்தணும் காது குத்தணும்னு இன்னமும் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம தான் பாப்பாக்கு பொறுமையா குத்திக்கலாம்க்கா காது அப்படின்னு சொன்னோம். அதனால நீங்க எப்ப குத்துறீங்களோ குத்துங்க, நான் பாப்பாக்கு இப்பயே கம்பல் வாங்கி கொடுத்துறேன்ட்டு கம்பல் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உண்மையாலுமே வாங்கி கொடுக்கணும்.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
நம்மளை தேடி நம்மளை பார்க்க வரணும்னாலே ஒரு மனசு வேணும். ஏன்னா அவ்வளோ தொலைவுல இருந்து யாரா இருந்தாலுமே சரி, பாப்பா பர்த்டேக்கு வந்தவங்க யாரா இருந்தாலுமே சரி, அவ்வளோ தொலைவுல இருந்து வந்து டிராவல் பண்ணி நம்மளை பார்த்துட்டு போகிறது எவ்வளோ பெரிய விஷயம். அதை அதை விட இதெல்லாம் செய்யறதுக்கே ஒரு மனசு வேணும். அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதனால பாப்பாவுக்கு வந்து கோல்டு வாங்கி கொடுத்துருக்காங்க அவங்க. அதான் முக்கியம்.
இன்னொரு அக்கா வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அக்கா வரல.
ஆஹ் வரல நிறைய பேர், மதனியும் வரல, கல்பனாக்காவும் வரேன்னாங்க.
ஒரு
பட் அவங்களால வர முடியல. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பாப்பாக்கு நான் இங்கேயே அர்ச்சனை பண்ணிட்டேன் சாமி கிட்ட அப்படின்னு சொல்லி.
அப்புறம்
உம் சாமுண்டி அக்காவும் அவங்களாலே வர முடியல. கண்டிப்பா நான் வந்து பாப்பாக்கு என்ன கிஃப்ட் அனுப்புறேன்னு சொன்னாங்க. அப்புறம் ஜெயந்தி அக்கா வந்து பாருங்க இன்னொரு பெரிய கிஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க. இது என்ன கிஃப்ட்டுன்னே தெரியல. என்ன பாத்தீங்கன்னா இது வந்து பாப்பாக்கு யூஸ் ஆகிற பொருள் தான், நம்மளுக்கெல்லாம் யூஸ் ஆகிற பொருள் எல்லாம் இல்ல. சரி பார்க்கலாம் வாங்க. இது ஓபன் பண்ணலாமா ஸ்ரீவாணிமா? ஆ வா, இது ஓபன் பண்ணலாம்னு ஸ்ரீவாணி சொல்லிட்டாங்க. யார் வாங்கி கொடுத்தா இது? அத்தை.
அத்தை.
எந்த அத்தை? ஜெயந்தி அத்தை. எந்த அத்தை சொல்லுங்க?
ஜெயந்தி அத்தை.
ஆஹ் ஜெயந்தி அத்தையா. யார் அத்தை? அத்தை சொல்லுங்க. அத்தை பிரிக்கலாமா?
ஆ பிரியநானா இருக்கு. வந்ததுலேயே பெரிய Gift இந்த Gift தாங்க.
பாக்ஸ். அப்புறம் எங்க மதனி வேற வரேன்னாங்க, அவங்களும் வேற வரல. அது அவங்களுக்கும் வந்து என்ன சூழ்நிலைன்னு தெரியல, அதனால வரல. இல்லைன்னா அவங்களும் வந்துட்டு இருப்பாங்க. நானா வண்டி நானா ஸ்ரீவாணி பாப்பாக்கு.
வண்டியா?
ஆமா,
ஏய் சூப்பரு. ஆ ஏய் மேஜிக் வண்டி.
மேஜிக் வண்டி.
அது நாடி லலிதா மேஜிக் வண்டி.
மேஜிக் வண்டினா இது இருங்க நான் சொல்றேன் இருங்க.
அக்கா எது பண்ணாலும் கொஞ்சம் வேற லெவல்ல பண்ணிடுறாங்கப்பா ஜெயந்தி அக்கா பொறுத்த வரைக்கும்.
என்ன பண்ணிடுறாங்க?
வேற லெவல்ல பண்ணிடுறேன்.
வேற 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 மாதிரி. இந்த எடுத்துன்னு போய் அங்க போட்டு எடுத்துன்னு போய் அங்க போட்டு வந்துரு, போட்டு வந்துரு, ஓடு ஓடு பிரிக்கலாம். இந்த எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் அங்க போட்டுரு, பிரிக்கலாமா?
ஐயோ செம்ம ஜாலிங்க லலிதா. இது ஸ்ரீவாணிக்கு
ஸ்ரீவாணிக்கு செம்ம ஜாலி. ஓ ஓ கண்ணை பாக்கா, அவ கண்ணை பாருங்கக்கா, நீங்க வாங்கி கொடுத்த கிஃப்ட பார்த்தோன்னே இதோ இதோ இங்க பாரு ஆ அப்படின்னா எப்படி காட்டு காட்டு அங்க பாருக்கா.
எப்படி இப்போ இப்போ வண்டியை எடுத்து வெளியே போய் ஸ்ரீவாணி ஓட்ட போறா.
இல்ல இது ரெடி பண்ணணும்.
ஆமாவா?
ஆமா மேஜிக் வண்டி இது ரெடி பண்ணணும்.
ஏய்
இரு இரு, எதை எடுக்கக்கூடாதா? உந்துதான் உந்துதான். ஆ உந்துதான் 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 உந்துதான்.
எல்லாம் தனித்தனியா இருக்கா?
ஆமா எல்லாம் தனித்தனியா இருக்கும், நம்ம போடணும் எல்லாத்தையும்.
ஆ ஸ்ரீவாணி அங்க பாரு, உனக்கு வண்டி பாரு.
இது மேஜிக் வண்டி நானா.
ஆ
இதோ இங்க பாருங்க, இது வந்து ஸ்டேரிங் வந்து இது உள்ள கொடுத்துடணும். இதோ இது உள்ள கொடுத்து எடுத்துட்டு இது மேல வச்சிடணும். இது
ஏய் சூப்பரு. ஏய்
பாப்பாக்கு இந்த வண்டி ரொம்ப ஆசை நானா, அதனால அவ அவளோட மைண்ட் செட் எல்லாம் இதுல வந்துருச்சு. சரியா?
ஈயா ஈயாயோ.
யார இது அத்தியா அக்கா எப்படி டான்ஸ் ஆடுறா பாருக்கா. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாக்கு வந்து இவ்வளோ gift வந்திருக்கு, அதனாலதான் இந்த gift வந்ததுல அவளுக்கு ரொம்ப சந்தோஷம்.
லலிதா நீயே பண்றியா? லலிதா நீயே பண்ணுகிற?
ம் ஆமாப்பா, கத்துக்க வேண்டியதான் ஒண்ணு ஒண்ணு. உம் உனக்குதான் சாமி, உனக்குதான்.
பரவாயில்ல, எல்லா வித்தையும் கைகளில் வச்சுன்னுக்கிற லலிதா நீயே.
அப்படி இல்லப்பா, கண்ணு பார்த்தா கை செய்ய போகுது. சரி குழந்தைக்கோசரம் இது கூட கத்துக்கலாம் எப்படி? ஆ சரிண்ணா, இது பின்னாடி.
ம் வை வை வை.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களையும் மதிச்சு எங்களையும் வந்து உங்க உங்க வரவு உங்க சொந்த பந்தமா நினைச்சு எங்களுக்கு இந்த இவ்வளோ gift வாங்கி கொடுத்த எல்லா அம்மா அக்கா அண்ணா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் ஸ்ரீவாணி பாபா பாருங்க, இந்த வண்டியில வந்து ஹாப்பியா ஜாலியா விளையாடுனா. அக்கா ஜெயந்தி அக்கா பாத்தீங்களா வண்டியில? நான் வானான்னு அக்கா வந்து இந்த மாதிரி வண்டி எதனா வாங்கி கொடுக்குறேன்னாங்க, நான் வேணான்னு. இந்த அக்கா இல்ல, என்னோட கியூட் பேபிக்கு எனக்கு பிடிச்ச ஒரு அழகான குழந்தைக்கு நான் இது வாங்கி கொடுக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. இதெல்லாம் எடுக்கிறா வண்டி போலியா, அதனால இதெல்லாம் எடுக்கிறா. சரி வாங்க வெளியே இட்டு போலாம் பாப்பாவை. போட்டி போட்டு போட்டு திருப்பு, அதை திருப்பு, ஜோரா திருப்பு, ஜோரா திருப்பு, அப்பதான் ஓடும். இரு, நீ ஓட்டக்கூடாது, கால்லாம் வைக்கக்கூடாது. திருப்பு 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 திருப்பு, இப்படி வா இப்படி வா, இங்க வா இங்க வா, அங்க போ அங்க போ அங்க போ, ரோட்டுக்கா போ போ போ, ஓட்டு ஓட்டு ஓட்டு.
திருப்பு ஸ்டேரிங்க திருப்பினா தானே போவோம். நீ பாட்டுன்னு உக்காந்து நின்னுனா எப்படி போவோம்? இப்படி திருப்பு, இப்படி திருப்பு, இப்படி திருப்பு.
திருப்படி ஸ்ரீவாணி.
ஆ வீட்டுக்கு போலாமா? வீட்டுக்கு த திருப்பு வண்டிய. இப்படி இப்படி பண்ணா வண்டி ஓட்டிக்கினே வரது தெரியுதா? இது நம்ம தள்ளவே தேவையில்ல. ஸ்டேரிங்கை பிடிச்சி இப்படி இப்படி பண்ணாலே அதுவே ஓடுது வண்டி. பாப்பாக்கு பண்ண தெரியல, இப்பதானே ஃபர்ஸ்ட் டைம் உக்காடுறா, அதெல்லாம் அப்படிதான் இருக்கும். உள்ள போலாமா? போலாமா உள்ள? ஆ நீ திருப்பிக்கினே இரு, திருப்பிக்கினே இரு, அதுவே வரும். இப்போ திருப்ப மாட்டேன்றா, நம்ம தான் அதுவே வருது. இப்படி திருப்பினா தானே வரும், திருப்ப மாட்டேன்றா. மேல என்ன பயம் இருக்காது நம்மளுக்கு, இங்க பயமாகுது கொஞ்சம். உள்ள போலாமா? உக்காரல நானு சும்மா துணி மாட்டிக்கிச்சு பின்னாடி. துணி மாட்டிக்கிச்சு. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா பாப்பா இல்ல, நம்ம கூட ஓட்டலாம். நல்லா வெயிட் நல்லா தாங்க. நல்லா இருக்குப்பா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நீங்களே பாத்துருப்பீங்க பாப்பா இதுல எப்படி உட்காந்து ஓட்டணுன்ட்டு. இது மட்டும் இல்லைங்க,
லலிதா, ஆ இப்ப பாரு ஒரு சர்ப்ரைஸ் பாருங்க.
பேட்டரி கார் சார் கொடுத்த கார் அது. பேட்டரி கார் அதுவும் பாப்பாவுக்கு நல்லா இருக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு வந்து இவ்வளோ பொருள் வந்து வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதோட பாப்பா இந்த வண்டியில எப்படி விளையாடுனா நீங்களே பாத்தீங்க. அது மட்டும் இல்லை, இந்த வண்டியில வந்து என்னோட வெயிட்டும் தாங்குது. நானும் அந்த வண்டி ஓட்டினேன், எனக்கு ரொம்ப ஜாலியா இருந்தது ஓட்டுறப்போ. ஒரு சின்ன வயசுல நம்ம விளையாடுற ஃபீல் வந்துடுச்சு, சூப்பரா இருந்தது. ஆனா வந்து ஆஹ் எப்படின்னா இந்த வண்டி வந்து ஸ்டேரிங் திருப்பினாலே போதும், அதுவே போயிட்டே இருக்கு. இங்க பாருங்க, இந்த ஸ்டேரிங்கை சும்மா இப்படி திருப்பி விட்டாலே அதுவே போயிட்டு இருக்கு. இனிமேல் ஸ்ரீவாணிக்கு வந்து இந்த வண்டி வீட்டுல ரொம்ப கொஞ்சம் என்ஜாய்மெண்டா இருக்கும், சூப்பராகவும் இருக்கும்.
இந்த வண்டி காரு.
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. காரும் சேர்த்துதான்பா. கார் இந்த உட்காந்திங்கன்னா கார் பேட்டரியிலேயே இது பண்ணிக்குவா ஸ்ரீவாணி பாப்பா. அது இப்ப நீ உட்காந்து விளையாடிட்டு இருக்க அந்த வண்டியில. ரெடி போயிட்டு போயிட்டு வந்து அக்கா வந்து கம்பல் வாங்கி கொடுத்துருக்காங்க பாப்பாக்கு. இது வந்து பாப்பாக்கு இன்னும் காது குத்தல. ஆனா அதுக்கு முன்னாடி வந்து அவங்க அத்தை கம்பல் வாங்கி கொடுத்துட்டாங்க, காது குத்தனா போட்டுக்கிறதுக்கு. சரிங்கக்கா, நான் காது குத்துறப்ப இந்த கம்பல் போட்டுக்கிறேன். ஆஹ் ஆஹ் இது நான் போட்டுக்குவோம். இது அவங்க அம்மா வாங்கி கொடுத்த கம்பலா பாருமா. சரி, இது அத்தை உனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க, இது அம்மம்மா எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆ மறக்காம இந்த ரெண்டு கம்மல் எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட் பண்றேங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு. Okay, bye bye.
பாய்.